ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான ப்ரொவின்ஷியல் சகோதரி மார்சலேன், அன்பார்ந்த அருள் சகோதரி அல்ஃபோன்சா, சகோதரி லீமா ராணியின் நெருங்கிய உறவுகளே, அனைத்து எஸ்எம்எம்ஐ அருள் சகோதரிகளே, மற்றுமுள்ள அருள் சகோதரிகளே, மற்ற இவருக்கு நெருக்கமான நம்பிக்கையாளரான என் சகோதர சகோதரிகளே, திருப்பலிக்கு ஹோலி யூக்கரிஸ்டிக் செலப்ரேஷன் என்று பெயருண்டு. யூக்கரிஸ்ட் என்கின்ற வார்த்தைக்கே பொருள் நன்றி என்பதுதான். அடக்க திருப்பலியும் ஒரு விதத்தில் நன்றி திருப்பலிதான். நம்முடைய அருமையான சகோதரி லீமா ராணிக்கு இறைவன் கொடுத்த உயிருக்காக, கத்தோலிக்க நம்பிக்கைக்காக, வீட்டிலும் எஸ்எம்எம்ஐ சபையிலும் அவர் பெற்ற உருவாக்கத்திற்காக, அவர் புரிந்த அருமையான அன்பு பணிகளுக்காக இன்றைக்கு முதன் முதலாக இந்த திருப்பலி வழியாக நாம் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த அன்பான உறவினர்கள் எங்கள் குடும்பத்திலிருந்து இத்தகைய அருட்சகோதரியை கொடுத்தீரே ஆண்டவரே, நம்முடைய எஸ்எம்எம்ஐ சகோதரிகள் ஆண்டவரே இவரை எங்கள் சபைக்கு கொடுத்தீரே, இங்கே அர்ப்பண வாழ்வு வாழ வைத்தீரே, அன்பு பணிகள் புரிய வைத்தீரே, அவரை ஒரு எடுத்துக்காட்டாக எங்களுக்கு தந்தீரே என்று நன்றி சொல்ல அழைக்கப்பட்டிருக்கிறார்கள் எல்லாரும். பிரியமானவர்களே, கடவுள் நம் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட விதத்திலே தேர்ந்தெடுக்கிறார். குறிப்பாக துறவு வாழ்க்கைக்கு இவரை தேர்ந்தெடுக்கிறார். கொஞ்சம் தாமதமாக இருந்தாலும் கூட இவரை தேர்ந்தெடுத்து தனக்காக வாழ வைத்திருக்கிறார், தனக்காக பணிபுரிய வைத்திருக்கிறார். பவுலடியார் சொல்லுவார், தாயின் கருவில் உருவாகும் முன்பே தமக்கென தந்தை கடவுள் என்னை ஒதுக்கி வைத்தார் என்று. இயேசு சாமி சொல்லுகிறார், நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன் என்கிறார். அழைப்பு அவரிடமிருந்து வந்தது, இந்த எஸ்எம்எம்ஐ சபைக்கு வந்தது. எனவே இறைவனுக்கு நாம் நன்றி கூற வேண்டும்.
பல நேரங்களிலே இறப்பை பார்க்கும்போது நமக்கு அச்சமாக இருக்கிறது, ஒரு விதத்தில் வெறுமையாக இருக்கிறது, பலரை மனம் தளரச் செய்கிறது. ஆனால் இன்றைய முதல் வாசகம் நமக்கு எவ்வளவோ நம்பிக்கை கொடுக்கிறது. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் இறை வார்த்தையின் அடிப்படையில் நற்கருணையின் ஆற்றலில் நீதிமான்களாக வாழ வேண்டும். சகோதரி அவர்கள் எடுத்து சொன்னதிலிருந்து எப்படி அவர்களுடைய வாழ்க்கை அமைந்தது என்பதை நாம் தெரிந்து கொண்டோம். நீதிமான்களின் ஆன்மாக்கள் கடவுளின் கையில் உள்ளன. உண்மையாகவே நம்முடைய அருள் சகோதரி லீமா ராணியின் ஆன்மா கடவுளின் கையில்தான் உள்ளது. நம்மை விட்டு பிரிந்தது பேரழிவாக கருதப்படலாம், ஆனால் அவர் அமைதியாக இளைப்பாறுகிறார். மனிதர் பார்வையில் அவர் தண்டிக்கப்பட்டது போல தோன்றலாம். பாருங்கள், எத்தனை ஆண்டுகள் வியாதி. சிஸ்டர் சொல்லும்போது அதை பற்றி அதிகமாக சொல்லுவார்கள் நினைத்தேன். அவருடைய பணியை பற்றி அதிகமாக பேசினார்கள். எத்தனை துன்பங்கள், வேதனைகள், இத்தனையினோடே முணுமுணுக்காமல் ஆண்டவருக்காக வாழ்ந்ததை பாருங்கள். இரவாமையில் அவர்கள் உறுதியான நம்பிக்கை கொண்டுள்ளார்கள். ஒவ்வொரு நாளும் சாகின்றேன் என் நோயினால், நான் நம்பியிருக்கிறவர் எனக்கு சக்தி கொடுக்கிறார் என்றுதான் அவர்களுடைய வாழ்க்கை பயணம் அமைந்திருந்திருக்க வேண்டும். பாருங்கள், பேரளவு கைமாறு அவர் பெறுவார், சிறிதளவுதான் அவருடைய துன்பம். பவுல் சொல்வார், இம்மை காலத்தில் நாம் படுகின்ற துன்பங்கள் எல்லாம் கடவுள் வெளிப்படுத்துகின்ற முடிவில்லா மாட்சிக்கு முன் ஒன்றுமில்லை என்று சொல்வார். இருபது ஆண்டு துன்பமாக இருக்கலாம், முப்பது ஆண்டு துன்பமாக இருக்கலாம், நாற்பது ஆண்டுகள் துன்பமாக இருக்கலாம். இவையெல்லாம் கடவுள் வெளிப்படுத்துகிற முடிவில்லா மாட்சிக்கு முன் ஒன்றுமே இல்லை என்று சொல்லுவார். பொன்னை உலையிலிட்டு புடமிடுவது போல அவர் அவர்களை புடமிட்டார், எரிபலி போல அவரை ஏற்றுக்கொண்டார். இதைத்தான் நாம் நம்முடைய சகோதரி லீமா ராணியை பற்றி சொல்ல வேண்டும். புடமிட்டார், எரிபலி போல அவர் ஏற்றுக்கொண்டார். ஒவ்வொரு நாளும் அப்பம் பலிபீடத்தில் பிற்கப்படுவது போல அவரும் பிடப்பட்டார், எரிபலி போல அவரை ஏற்றுக்கொண்டார். கடவுள் அவரை சந்திக்க வரும்போது அவர் ஒளி வீசுவார். பாருங்கள், ஒளி வீசுவார்.
அவரை நம்புவோர் உண்மையை அறிந்து கொள்வர். அன்பில் நம்பிக்கை கொள்வோர் அவரோடு நிலைத்திருப்பர். அருளும் இரக்கமும் அவர் தேர்ந்து கொண்டோர் மீது இருக்கும். எனவே கவலைப்பட வேண்டாம். அருளும் இரக்கமும் அவர் தேர்ந்து கொண்ட நம்முடைய சகோதரி லீமா ராணி மேல் இருக்கும். துயருகின்ற எல்லாரோடும் நம் ஆண்டவர் இயேசு இணைந்திருக்கிறார். நயீன் விதவை தன் ஒரே மகனை இழந்து கண்ணீர் வடித்த போது அவரும் கண்ணீர் வடித்து, அம்மா அழாதே என்று தானே நம் ஆண்டவர் சொன்னார். லாசரின் சகோதரிகள் மார்த்தா மரியா அழும்போது அவரும் அழுதாரே. நிச்சயமாக இவரை பிரிந்து துயருகின்ற குடும்பத்தார், எஸ்எம்எம்ஐ குடும்பத்தாரில் மிக நெருக்கமாக அவரோடு தொடர்பு கொண்டிருந்தவர்கள், இவரால் பயன் பெற்ற எத்தனையோ பயனாளிகள் செய்து கேட்டு துன்புறுவார்கள். நம்ம எல்லாருக்கும் ஆறுதல் அளிக்கின்ற செய்தி, இந்த துயர நேரத்தில் ஆண்டவர் உடன் இருக்கிறார் என்பதுதான். எத்தனை பணிகள் அவரை பற்றி எடுத்துச் சொல்லப்பட்டன. பவுலடியார் தான் கடவுளின் பணியாள் என்று சொன்னார். ஏன் பணியாளானேன்? அவரை அன்பு செய்கிறேன், அவர் என்னை தேர்ந்து கொண்டார், எனக்கு தகுதி இல்லை, எனக்கு தகுதியை கொடுத்தார், எனவே பணிபுரிவேன். யாருக்கு பணிபுரிவது? யார் தங்களுக்கு தாங்களே உதவி செய்து கொள்ள முடியாதோ அவர்களுக்கு இவர் பணிபுரிந்ததாக நான் பலரிடம் கேள்விப்பட்டேன். யார் தங்களுக்கு தாங்களே உதவி செய்து கொள்ள முடியாது? வீடு சந்திப்பது, தேவையை புரிந்து கொள்வது, சகோதரி சொன்னது போல கல்வி நிலையில் உடல் நலமற்றவருக்கு, வேலையற்றவருக்கு தன்னையே எரித்து கொண்ட இவர் பணிபுரிந்தார். பணியாள். கிரகரி ஆஃப் நிசா மோசேயை பற்றி எழுதும்போது எல்லாவற்றை விட பெரிய பட்டம் மோசேக்கு இதுதான். He was called servant of God. கடவுளின் அடியார் என்று அவர் அழைக்கப்பட்டார். அதே பட்டம்தான் நம்முடைய அருமையான சகோதரிக்கும். எனவே இவர் செய்த நற்பணி அனைத்தும் அவர் கூடவே இருப்போம். திருவழிப்பாட்டிலே நாம் வாசிக்கிறோம், ஆண்டவரில் இறப்போர் அவர்கள் செய்த நற்செயல்களெல்லாம் அவர்களோடு கூட வரும்படி ஆண்டவர் பார்த்து கொள்வார். பிரியமானவர்களே, இதே நேரத்தில் இந்த அடக்க திருப்பலியில் பங்கெடுக்கின்ற எல்லாருக்கும் ஆண்டவர் உணர்த்துவது, நீயும் ஒரு நாள் இறக்கப் போகிறாய், இன்றைக்கோ நாளைக்கோ வரும் சாவு. எனக்கு வயசு ஆகலை என்று சொல்ல வேண்டாம். மனிதனின் வாழ்நாள் எழுபது ஆண்டுகளே, வலிமையுள்ளவருக்கு எண்பது ஆண்டுகள். நம்முடைய சகோதரிக்கு எண்பது ஆண்டுகள் வலிமையோடு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். நமக்கு எல்லாம் எப்போது சாவு வருமோ தெரியாது. ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்காக வாழ்வது, ஆண்டவருக்காக பணிபுரிவது. உழைக்க மனம் இல்லாத எவரும் உண்ணலாகாது என்பதை மனத்தில் வைத்து இறுதி வரை தன்னால் இயன்றதை செய்து வாழ்ந்த எந்த தாயை போல எல்லாரும் வாழ முயற்சி எடுக்க வேண்டும். Learn something new every day, do some good to somebody every day என்று நான் அடிக்கடி போகுமிடமெல்லாம் சொல்லிக்கொண்டே செல்கிறேன். யாருக்கு என்ன நல்லது செய்து உறங்கப் போகிறோம்? உறங்கப் போகுமோ நம்மையே நாம் கேட்டு பார்க்க வேண்டுமே. இன்றைக்கு ஆண்டவர் இவருக்கு இவருடைய வாழ்வுக்கேற்ப, இவருடைய அன்பு பணிக்கேற்ப கைமாறு கொடுப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை. உயிரோடு இருக்கிற நாம் இவருக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய மரியாதை, நம்முடைய வாழ்வை உண்மையாகவே நல்ல விதமாக அமைத்து கொள்வதுதான். The best tribute that we all can pay to our dearly departed is only this, to have the rest of our lives according to the mind and heart of Jesus. இன்றைக்கு தவக்காலத்தின் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய வாசகங்கள் எல்லாம் Easter in the middle of Lent. Tabor மலை ஆண்டவருடைய மாட்சிமை வெளிப்படும் இடமாக அமைந்தது. துன்புறுவோருக்கெல்லாம் தாபோர் மலை நம்பிக்கை நட்சத்திரம். இந்த இரண்டாவது வாசகம், நமக்கோ வானகமே தாய்நாடு, அங்கிருந்து தான் மீட்பர் வருவார் என்று காத்திருக்கிறோம். தன் தாய் நாட்டுக்கு போகின்றார் நம்முடைய அருள் சகோதரி. உயிராய் இருப்பவர்கள், இன்னும் தொடர்ந்து வாழ்பவர்கள் அவருக்கு செவிசாயுங்கள் என்று தந்தை கடவுள் அன்றைக்கு சொன்னார். அதே போல செவிசாய்க்க வேண்டும். அபிரகாமை போல போ என்றால் போக வேண்டும். கிராமத்துக்கு போ, ஒரு பிஇடிக்காக பணி செய், இல்லை இப்போது நீ வரலாற்று பாடம் கற்றுக்கொள். என்ன சொன்னாலும் ஆண்டவர் சொல்வது போல கேட்க வேண்டும். உன் ஒரே மகனையும் நீ எனக்கு பலியாக கொடு, செய்ய வேண்டும். இன்றைக்கு வானத்து விண்மீன்களை பார், நான் உனக்கு சந்ததியை கொடுப்பேன் என்றார். நம்பினார்.
கடவுளை நம்பி விண்ணகம் நோக்கி பயணம் செய்கின்ற நம்முடைய அருள் சகோதரி லீமா ராணிக்கு இறைவன் முடிவில்லா பேரின்பத்தை அருள்வாராக. நித்திய இளைப்பாற்றி இவருக்கு அளித்தருளும் ஆண்டவரே, முடிவில்லா ஒளி இவர் மீது ஒளிர்வதாக. ஆமேன்.